மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப அருமையாக சூப்பராக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்து தாங்க. மதுமிதாலேருந்து என்டையர் ஃபேமிலி வந்து அவங்களோட காரில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மதுமிதா வந்து லைட்டாக வந்து கண்ணை வந்து மூடுறாங்க. எல்லோரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சிரித்து சிரித்து பேசி பேசி என்னது நம்மலாம் இப்படி சிரித்து பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் வந்து யாருமே வந்து ப ரெஸ்பான்ஸே கொடுக்கறது இல்லையே மதுமிதா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தூங்கிட்டா கனவுல மாப்பிள்ளை வந்திருப்பாருன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. உடனே வந்து ரேணுகாதேவி அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, கனவுல மாப்பிள்ளை தானே வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது கல்யாணம் ஆகிற பொண்ணு கனவுல மாப்பிள்ளை வராமல் பின்ன யார் வரப்போகிறா, இதெல்லாம் கேள்வின்னு கேட்குறீங்களான்னு சொல்லி பாட்டி வந்து காமெடி பண்ணோன்னே ஆமாம் ஆமாம் பாட்டியே சொல்லிட்டாங்க. அதுவும் பிங்கி பாட்டியே சொல்லும்போது நிச்சயம் மாப்பிள்ளை தான் வந்திருப்பாங்க என்னக்கா அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் வந்து பதில் பேசாமல் அப்படியே வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்னது இவ்வளோ நேரம் ஆச்சு, ஆனால் இப்போன்னு பார்த்து ஃபோன் பண்ணியிருக்கிறமே ஒரு முக்கியமான ஒரு ஆள்னு அதித்தி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அந்த இடத்துல ஒரு ஃபோன் வருது. கௌதம் தான் பண்ணுறாங்க. ஏங்க கிளம்பிட்டிங்களா? ஆமாங்க நாங்கள் கிளம்பிட்டோம், இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் மண்டபத்துக்கு ரீச் ஆகிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே ஓகேங்க நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. நம்ம கௌதம் மாப்பிள்ளை பண்ணிட்டாரு, ஏ ஜாலி ஜாலிங்கிற மாதிரி அதித்தி வந்து சூப்பராக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார் வந்து ஆஃப் ஆகிடுது போல இருக்குது. அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னு தெரிலன்னு சொல்லி பேனட்டை வந்து திறந்து பார்க்குறாங்க. இதுக்கு தான் அப்பயே சொன்னேன் நம்ம கேபில் வந்து போகலான்னு, யாராவது கேட்டிங்களா அப்படின்னு சொல்லி பிங்கி பாட்டி வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி பாட்டி இப்போ என்ன பண்ணலாம், அதான் வந்து கேபையே கேன்சல் பண்ணுறல, இப்போ ஆட்டோ பிடிச்சி தான் போனோம். என்னது ஆட்டோ வழியா, அதுவும் இன்றைக்கி முக்கியமான நாளாச்சே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேணுகாதேவி. அம்மா மண்டபத்துக்கு எப்படி இருந்தாலும் போகணுமா அப்படின்னு சொல்லும்போது காரை வந்து ஓரமாக வச்சுட்டு ஒரு பக்கம் ஆட்டோ வந்து நிப்பாட்டுறாங்க. ஆனால் வர வழியில் எந்த ஆட்டோவும் நிற்கிற மாதிரியே தெரில. அப்படியே வந்து போய்கிட்டே இருக்குது எல்லாமே. அண்ணா எனக்கு தானே கல்யாணம், எனக்காக தானே எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா சரிம்மா ஏறுமா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து பெரிய மனசுத்தனமாக வந்து இடம் கொடுக்குறாங்க. முதல்ல நீங்கள் மூணு பேரும் போங்கன்னு சொல்லி பாட்டி, மதுமிதா, அதித்தி மூணு பேரும் வந்து மொதல் ஆட்டோவில் வந்து போகிறாங்க. பின்னாடியே இன்னொரு ஆட்டோ வந்துடுது. அந்த ஆட்டோவில் வந்து அம்மா அப்பா வந்து ஏறுறாங்க. அந்த இடத்துல அப்படியே வந்து ஆட்டோ வந்து போய்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கின்னு பார்த்து இப்படி எல்லாமே அங்கே தடங்கள் வரணும், ஏம்மா மண்டபத்துக்குள்ளே பிரச்சனை வராமல் இங்கேயே பிரச்சனை வந்துச்சுன்னு நினச்சிக்க வேண்டியதாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராமகிருஷ்ணனும் ரேணுகாதேவியும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. கார் ஓட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அபிஷேக்கு ஒரு பக்கம் பின்னாடி அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க, முன்னாடி வந்து அவங்க அண்ணா உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி என்ன நாள்னு சுத்தமாக வந்து மறக்குதே, கௌதம் கல்யாண நாள், என்ன பண்ணுறது, போகலன்னா வந்து கடுப்பாவா, அன்றைக்கி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி கலாட்டா பண்ணணும், அதுக்காக தான் நான் இது மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா கௌதம் கார் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து போயிட்டுருக்கு, அவங்க பாட்டி எல்லாம் வந்து ஃப்ரண்ட் காரில் வந்து போயிட்டுருக்கனால தான் இவங்க மூணு பேரும் இப்படி வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்ருக்காங்க. அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அப்புறம் அவ்வளோதான், நான் வந்து மாட்டிப்பேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.
அபிஷேக் வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அபிஷேக் எப்படியோ நாலு கோடி ரூபா வந்து எடுத்தாச்சு, அதை வச்சு நம்ம பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருச்சு. ஆனால் அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? சரி சமாளிச்சுக்கலாம், அந்த மேனேஜர் நம்மளை தான் வந்து மாட்டி விடுவார், அதையும் கொஞ்சம் சமாளிக்கணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அபர்ணாவும் சந்தோஷம் காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு முக்கியமான கால் வருது. சார் எவ்வளோ பெரிய பதவி, உங்கள் டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோம், அப்படி இருக்கும்போது ஏன் சார் எங்கள் கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் அடிக்கிறாங்க. இரு அபர்ணா நான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி நின்று பேசுகிறப்ப என்ன இவனுக்கு திடீர்னு இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு சொல்லி கார் கண்ணாடியை வந்து லைட்டாக டவுன் பண்ணிட்டு பேசுகிறதெல்லாம் கேட்குறாங்க. ஓ, அந்த கம்பெனிலேருந்து பதவியை ஏற்றுக்க சொல்லி ஃபோனில் வந்து பேசுகிறாங்களா? சார் இன்றைக்கி நாளைக்குன்னு சொல்லாதீங்க சார், முடிவாக உங்கள் முடிவை வந்து சொல்லுங்கள். நீங்கள் ரொம்ப வந்து டேலண்டான ஆள், உங்ககிட்ட எங்கள் கம்பெனி நிர்வாகம்லாம் கொடுத்தா நாங்கள் ஈஸியாக வந்து டெவலப் ஆகிடுவோம் தான் உங்களை தேடி வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் சார் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்றைக்கு வந்து சேர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க என்னால் முடியாது, நான் இப்போ பார்த்துட்டு இருக்க ஜாப்பே வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது, சாரின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. சந்தோஷ் என்னப்பா பதில் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் வந்து கேட்டோன்னே, நானும் வந்து அந்த கம்பெனியில் சேர வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். என் ஃப்ரெண்டு கூட கம்பெனி ரீதியாக நான் இருக்கணுமான்னு கேட்டால் அவசியம் இல்லை, ஆனால் அவனுக்கு இருக்கிற குடும்ப சூழ்நிலை ரீதியாக நான் இருக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொன்னாலும் அப்படியே வந்து தலையாட்டிடுவான். நான் பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் ஏதாவது கொஞ்சமாவது அவனை சமாளிக்க முடியும். நீ இப்படி தான் முடிவு எடுப்பேன்னு எனக்கு ஆரம்பத்திலே தெரியும். நீ இது மாதிரி முடிவை வந்து எடுக்கணும் தான் நானே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரிவா பார்த்துக்கலாம், நமக்கு என்ன கிடைக்குமோ அதான் கிடைக்கும்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அபர்ணாவும் ஒரு பக்கம் சந்தோஷம் வந்து காரில் வந்து மூவ் ஆகிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்க. எங்கடா அது, இங்கே தான் மண்டபம்னு சொல்கிறாங்க, ஆனால் எங்கனே தெரிய மாட்டேங்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆட்டோவில் ஒரு வழியாக இறங்கி ஒரு சந்து மாதிரி இருக்குது. அந்த சந்துக்குள்ளே வந்து போகிறாங்க. மண்டபம் வந்து உள்ளே இருக்குது. பார்த்தா வேற ஒரு கல்யாணம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. என்னடா அது நம்ம வீட்டு கல்யாணம்னு பார்த்தா இங்கே என்ன வேற ஒரு கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அந்த இடத்துல வந்து செம கடுப்பாய் வந்து அந்த கல்யாண மண்டபத்தோட மேனேஜர் இருக்காங்களே அவங்கள பிடிச்சி திட்டுறாங்க. சார் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார், இன்றைக்கி சூப்பரான முகூர்த்தம், ஒரு ஆளுக்கு பதிலாக மூணு பேர் வந்து காசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ண சொல்கிறீங்க? நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாமே வேலையை முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சோம். இங்கே தாலி கட்டுற நேரத்தில் சின்ன ஒரு பிரச்சனை, அதனால தான். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஏய்யா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்போ வந்துடுவாங்க ஐயா, இப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? கிச்சனில் வந்து சமைக்கணும். ஆல்ரெடி சமைக்கிறதுக்கெலாம் ரெண்டு டீம் வந்து விட்டாச்சுங்க வெவ்வேறு இடத்த. இது மாதிரிலாம் அடிக்கடி நம்ம மண்டபத்தில் நடக்கும். தேடி கண்டுபிடிச்சி மாப்பிள்ளை இந்த மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கான் பாரு, நம்மளாம் சொல்லணும். அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் அவகாசம் கொடுங்க, எதுவாக இருந்தாலும் சிறப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏங்க இதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்தா மண்டபத்தை வந்து கொடுக்க காசு இல்லாமல் பாதி பாதி ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக நினைக்க தான் செய்வாங்க. என்ன பண்ணுறது, நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்க தான் மாப்பிள்ளை வந்து இருக்காரு, நம்மளை இப்படி பிரச்சனையாக்கிட்டாங்களேங்கிற மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாரும் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க.
கௌதம் வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது லொக்கேஷன் படி தான் கரெக்டாக வந்திருக்கோம், ஆனால் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது நான் அந்த ஆளுக்கிட்ட ஃபோன் அடித்து பேசினேங்கிற மாதிரி லட்சுமணன் வந்து சொல்கிறாங்க. ஐயோ அண்ணன் வந்து ஒலையிட்டா பிரச்சனை ஆகிடுமே, அதனால தான் எனக்கு இந்த கல்யாண மண்டபத்தோட லொக்கேஷன் வேறு அமுச்சு வச்சாங்கன்னு சொன்னோன்னே சந்தோஷ் வாங்கி செக் பண்ணுறாங்க. செக் பண்ணுறப்ப அவங்களுக்கு இதே மாதிரி தான் தோணுது அந்த இடத்துல, என்னடா அது கரெக்டான லொக்கேஷன் தான் வந்திருக்கோம், யாரையாவது பொண்ணு வீட்டுக்காரங்களை வர சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னா மதுமிதாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வந்து சூப்பரான மெலோடி சாங் வந்து போடுறாங்க. அந்த இடத்துல கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. எப்படிங்க வரணும், எங்களுக்கு சுத்தமாக வந்து வழியே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, அதான் லொக்கேஷன் அனுப்பிச்சிருந்தானே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் எப்படி வரணும்னு தெரிலன்னு தான் உங்களுக்கு ஃபோன் அடிச்சேங்கிற மாதிரி கௌதம் வந்து கேட்குறாங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கலண்ணா, நீங்கள் எப்படிங்க வந்தீங்க, நாங்களே இப்போ தான் ஆட்டோவில் வந்தோம் அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து உளறுறாங்க அந்த இடத்துல. ஆட்டோவில் வந்தீங்களா? ஆமாங்க, அது ஒரு பெரிய கதைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி கார் வந்து இதுவாகிடுச்சு அதனால் ஆட்டோவில் வந்தீங்களா அப்படின்னோடனே ஆமாங்கங்கிற மாதிரி கியூட்டாக அழகாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இல்லைங்க நாங்கள் லொக்கேஷனை வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், இங்கேருந்து இரநூறு மீட்டர்னு தான் காட்டுது, ஆனால் சுற்றி சுற்றி பார்த்தா இங்கே எதுவும் மண்டபம் இருக்கிற மாதிரியே தெரியலையே. ஆமாங்க இந்த சந்துங்க, அந்த சந்துக்குள்ளே தான் வந்தால் வரணும், ஆனால் கார் வந்து ரோட்டில் தான் நிற்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க யாராவது வர சொல்லி என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல மதுமிதா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆள் வந்துடுவாங்க, நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க, யாரும் வந்து பதட்டப்பட வேணாங்கிற மாதிரி தான் கௌதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஹீரோயினே வந்து பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறாங்க மதுமிதா. யாரும் வர மாதிரியே தெரில, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி நம்மளே வந்து போகலான்னு சொல்லி அங்கேயே ரோட்டுக்கு வந்துடுறாங்க. ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே ஒன்றை வந்து ரொம்ப அழகாக இருக்கீங்க இந்த காஸ்டியூமில் அப்படின்னு நம்ம கௌதம் வந்து கை காட்டுறாங்க. சூப்பர்.